இன்று உனது மித்திரன் நிச்சயம் வெற்றி பெறுவான், இல்லையெனில் மண்ணில் சாய்வான்.
நீ மண்ணில் சாய்ந்தால் அது எனது தோல்வியாகும். எனது இரு கண்கள் அர்ஜுனன் வதைக்கப்படுவதைக் காண வேண்டும். இதில் நீ வெற்றி பெறுவாய் என்ற அதீத நம்பிக்கை என்னுள் உள்ளது.
மத்திர அரசே, அர்ஜுனன் இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள்.
மாதவா, அங்கதேச அரசர் யுத்த அறைகூவல் விடுத்துள்ளார். ரதத்தை நிறுத்துங்கள்.
யுத்த களத்தில் பலமுறை அறைகூவல் விடுப்பவன் தன் மீது நம்பிக்கை கொள்ளாதவனாவான். ஆனால் தன் மீது நம்பிக்கை கொண்ட வீரன் நன்கு திட்டமிட்டு அதற்கேற்றவாறே அறைகூவல் விடுப்பான்.
எனில் நமது திட்டம்தான் என்ன மாதவா?
சாதகமான நிலையை அடையும் வரையில் அங்கும் எங்கும் சத்ருவை அலைய வைக்க வேண்டியது அவசியம்.
நில் அர்ஜுனா, எங்கு ஓடி ஒளிகின்றாய்? என்னுடன் துவந்த யுத்தம் புரி.
நாம் எங்கு செல்கிறோம் மாதவா? அங்கதேச அரசரை வீழ்த்தும் சக்தி என்னுள் உள்ளது.
அந்த சக்தி உன்னுள் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் நீ வில்லை உயர்த்தும் நேரம் நெருங்கவில்லை. அங்க தேசத்து அரசனோடு நீ போர் புரிய வேண்டிய ஸ்தான